الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن فضالة بن عبيد رضي الله عنه قال: سمع رسول الله صلى الله عليه وسلم رجلا يدعو في صلاته لم يحمد الله ولم يصلي على النبي صلى الله عليه وسلم، فقال: عجل هذا. ثم دعاه فقال: إذا صلى أحدكم فليبدأ بتحميد ربه والثناء عليه، ثم يصلي على النبي، ثم يدعو بما شاء. رواه أحمد وصححه الترمذي وابن حبان والحاكم. அன்புக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக புலூகுல் மராமுடைய புத்தகத்திலிருந்து தொழுகையின் தலைப்பை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்த தொழுகையின் தலைப்புடைய கடைசி கட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆக ஃபுதாலா பின் உபைத் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஒருவர் தொழுகையில் அல்லாஹுடைய தூதர் மீதும் சலவாத்தும் கூறவில்லை மற்றும் அல்லாஹ்வை புகழவும் இல்லை. அவர் துவாவை செய்ய ஆரம்பித்து விட்டார், பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்து விட்டார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கேட்டு கூறினார்கள், அவர் அவசரம் செய்துவிட்டார் என்று கூறினார்கள். ஆக பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களில் ஒருவர் முதலில் தொழுகையில் அல்லாஹை புகழட்டும், பிறகு தரூதை, நபியின் மீது தரூதை ஸலவாத்தை ஓதட்டும், அதற்கு பிறகு தான் விரும்பக்கூடிய துவாவையும் பிரார்த்தனையும் தேவைகளும் அல்லாஹ்விடம் கேட்கட்டும் என்று இங்கு சொல்லப்பட்டது. இந்த ஹதீஸ் அஹ்மது மற்றும் திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. ஆக இந்த ஹதீஸில் அன்புக்குரியவர்களே, அந்த சஹாபி அந்த மனிதன் பக்கத்தில் உட்கார்ந்து தொழுது கொண்டு இருக்கும் பொழுது அவர் குறிப்பாக அந்த தஷஹுத் என்று சொல்லக்கூடிய அத்தஹியாத், அல்லாஹை புகழக்கூடிய அந்த வார்த்தைகள் அத்தஹியாத்து லில்லாஹி என்ற அத்தஹியாத்தும் ஓதவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்தும் அவன் ஓதவில்லை, அவர் துவாவை கேட்க ஆரம்பித்து விட்டார். அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்படும் பொழுது அவர் அவசரப்பட்டு விட்டார். ஆக நாம் எப்பொழுதெல்லாம் துவா கேட்கின்றோமோ, குறிப்பாக நாம் தொழுகையில் அத்தஹியாத்தை நாம் ஓதிவிட்டு பிறகு ஸலவாத்தை நாம் ஓதிவிட்டு அதற்கு பிறகு நம்முடைய துவாக்களை நாம் கேட்பது என்பது இது சுன்னவாக இருக்கின்றது. வாங்க, அதுக்கு அடுத்தபடியாக ஹதீஸு 337வது ஹதீஸு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களில் ஒருவர் இறுதி தஷஹுதில் அமர்ந்தால், இறுதி தஷஹுத் அத்தஹியாத்தில், இறுதி அத்தஹியாத்தில் அமர்ந்தால் நான்கு விஷயங்களிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிக்கொள்ளட்டும். எங்கள் இரட்சகனே, நரக வேதனையிலிருந்து, மண்ணறையும் வேதனையிலிருந்தும், வாழ்வு மரணம் ஆகியவற்றின் சோதனையிலிருந்தும், தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று கூறட்டும்.
ஆக இந்த துஆக்களை நாம் நம்முடைய தொழுகையில் கூறுகின்றோம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபி ஜஹன்னம் வ மின் அதாபில் கப்ர் வ மின் ஃபித்னத்தில் மஹ்யா வ மமாத் வ மின் ஷர்ரில் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால் என்ற வார்த்தைகள் இருக்கின்றது. அதே போல மற்ற துஆக்களில் முன்னே பின்னே இந்த வார்த்தைகள் வந்திருக்கின்றது. அனைத்துமே சஹியான ஹதீஸ். இது புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. ஆக இந்த ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த துஆவை அத்தஹியாத்து மற்றும் தரூதுக்கு பிறகு எந்த துஆவை ஓதுவார்கள் என்று இங்கு சொல்லப்பட்டது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை அவசியப்படுத்தினார்கள், இதை ஓத வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஏனென்றால் கட்டாயமாக ஆக்கப்பட்டது என்று இங்கு சொல்லப்படுகின்றது. ஆக இந்த பொதுவான இந்த துஆக்களை பார்க்கும் பொழுது அல்லாஹ்விடம் இந்த விஷயத்துடைய பாதுகாவலை நாம் தேடுகின்றோம். ஒவ்வொன்றாக நாம் பார்க்கும் பொழுது முதலில் நரக நெருப்பிலிருந்து கூடிய மற்றும் நரக வேதனையிலிருந்து நாம் பாதுகாவல் தேடுகின்றோம். நாம் அனைவரும் அறிவோம், நரகம் என்பது அல்லாஹு தஆலா பாவிகளுக்கும் இணைவிக்கக்கூடியவர்களுக்கும் அமைத்திருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலை. அந்த சிறைச்சாலையில் அவர்கள் செய்த பாவத்திற்குரிய தண்டனை அவர்கள் பெறுவார்கள். இதனுடைய பாதுகாவல் தேடுவது என்பது இதை இந்த நரகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய அமல்களிலிருந்தும் என்னை பாதுகாப்பாயாக, நான் தவறு செய்துவிட்டேன் என்றால் என்னை மன்னித்து இந்த நரகத்திலிருந்து என்னை பாதுகாப்பாயாக என்று நாம அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகின்றோம். ஏனென்றால் நரக, குறிப்பாக கபருடைய வேதனை என்பது சத்தியமானது. இது குர்ஆனிலும் ஹதீஸிலும் மற்றும் ஏகோபித்த ஒட்டுமொத்த முஸ்லிம் உம்மத்துகள் ஏகோபித்த ஒரு முடிவாக இருக்கின்றது. கபரில் வேதனை ஏற்படுகின்றது. ஏனென்றால் ஹதீஸில் நாம் பார்த்தோம், புகாரியில் மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை மதீனாவில் இரண்டு கபர்களுக்கு கடக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இருவர்களுக்கும் இங்கு தண்டனை கொடுக்கப்படுகின்றது. இவர்கள் செய்யக்கூடிய விஷயம், இவர்கள் செய்த அலட்சியம் என்பது ஒரு சிறிய விஷயத்தில், ஆனால் அது அல்லாஹ்விடம் பெரிதானது. அதில் ஒன்று, சிறுநீருடைய அந்த துளியிலிருந்து தன்னை தன்னுடைய ஆடையும் உடலையும் பாதுகாக்காமல் அலட்சியமாக இருந்தவன், அவனுக்கு அங்கு தண்டனை கொடுக்கப்படுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க. அப்போ சற்று சிந்தித்து பாருங்கள், அசுத்தம் குறிப்பாக தொழுகைக்கு நமக்கு தேவையான விஷயம் சுத்தமாக இருக்க வேண்டும் தொழுகை. அப்போ ஒரு மனிதன் இந்த சிறுநீர் துளியிலிருந்து தன்னை பாதுகாக்காமல் அலட்சியமாக இருந்ததனால் அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது என்றால், சுத்தத்தை பேணி காக்காமல் எது தொழுகையுடைய ஒரு வாஜிபாக இருக்கின்றதோ அப்போ மனிதன் தொழுகையை விடக்கூடியவனாக இருக்கும் பொழுது அவனுக்கு எப்படிப்பட்ட தண்டனை கிடைக்கும் என்று நாம் நினைத்துக் கொள்ளலாம். ஒரு தொழுகையுடைய கடமையை விடுவதனால் அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படுகின்றதென்றால், மனிதன் தொழுகையை விட்டு அவன் இருக்கின்றான் என்றால் அவனுக்கு எவ்வளவு கடுமையான தண்டனை இருக்கும் என்று நாம் நினைத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் ஷேக் உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையில், எவன் தொழுகையை புறக்கணித்து விட்டானோ, முழுமையாக தொழுகவில்லையோ, அவன் முர்த்தத், அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவன், காஃபிர், அவன் இறை நிராகரிப்பவனாக ஆகிவிட்டான் என்று கூறுகின்றார்கள். ஆக கபருடைய வேதனை என்பது சத்தியமானது. அதற்கு பிறகு உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகள் வருகின்றது, வேதனைகள் வருகின்றது. இதனுடைய சோதனையிலிருந்தும் என்னை பாதுகாப்பாயாக, மற்றும் மரணிக்கும் பொழுது கடுமையான நிலையிலிருந்தும் என்னை பாதுகாப்பாயாக. மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய அந்த கட்டம், கபரில் கேள்வி கேட்கக்கூடிய விஷயம், மற்ற மஹ்ஷருடைய சோதனைகள், இது அனைத்திலிருந்தும் என்னை நீ பாதுகாப்பாயாக என்று நாம் துவாவை கேட்கின்றோம். ஆக இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்கள். இதை நாம் பேணுதலாக நாம் கூற வேண்டும். ஒவ்வொரு தொழுகையிலும் ஃபர்தாக இருக்கட்டும், நஃபிலாக இருக்கட்டும், இந்த தொழுகையில் நாம் கூற வேண்டும். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அடுத்த ஹதீஸை பார்க்கும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவாவை கற்றுக் கொடுக்கின்றார்கள். 338வது ஹதீஸ். அதில் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நான் ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் எனக்கு தொழுகையில் ஓதக்கூடிய துவாவை கற்றுக் கொடுங்கள் என்று நான் கூறும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு இந்த துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லி மக்ஃபிரத்தன் மின் இன்திக் வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம் என்ற இந்த துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். இதனுடைய அர்த்தத்தையும் பார்க்கும் பொழுது, எங்கள் இரட்சகனே, எனக்கு நானே நிறைய அநியாயம் செய்து கொண்டேன், பாவங்களை மன்னிக்க கூடியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, எனவே உன் தரப்பிலிருந்து என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எனக்கு கருணை புரிவாயாக, நீயே மன்னிக்க கூடியவன் மற்றும் கிருபையாளன் என்ற இந்த துவாவை கூறுகின்றோம். ஆக இந்த துவாவையும் நாம் நம்முடைய தொழுகையை முடிப்பதற்கு முன்னால் நாம் கூற வேண்டும். ஏனென்றால் சுப்ஹானல்லாஹ், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போல ஈமான் உள்ள அந்த உறுதியான ஈமான் கொண்ட சொர்க்கத்தின் நன்மாராயம் பெற்ற அந்த சஹாபியே இந்த துவாவை கூறுகின்றார். அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி துல்மன் கதீரா, யா அல்லாஹ், என் மீது நான் அநியாயம் செய்து கொண்டேன். நாம் என்ன என் மீது அநியாயம் செய்து கொண்டோம்? கொடுக்கக்கூடிய உரிமையை நாம் கொடுக்காமல் இருப்பதனால் அது அநியாயம் செய்வது. அது அல்லாஹுடைய உரிமைகளாக இருக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கக்கூடிய உரிமையாக இருக்கும், மக்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமைகளை அதை நாம் குறை செய்கின்றோம், அல்லது நம் மீது பாவம் செய்து கொண்டு நாம் அநியாயம் செய்து கொள்கின்றோம் என்ற அனைத்துமே வந்துவிடும்.
ஆக இது அனைத்தை விட்டும் உன்னுடைய பாதுகாவல் தேடுகின்ற என்னை மன்னித்து விடுவாயாக, அந்த பாவத்தை மறைத்து விடுவாயாக, மறுமை நாளில் அதை பகிரங்கப்படுத்தி விடாதே என்று நாம் பாவ மன்னிப்பு நாம் தேடுகின்றோம். அதே போல மன்னிக்கக்கூடியவன் மறக்கக்கூடியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, மற்றும் கருணை பொழியக்கூடியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. ஆக உன்னிடமே நான் பாவ மன்னிப்பு தேடுகின்றேன் என்று மனிதன் தன்னுடைய பலவீனத்தை அல்லாஹ் முன்னால் வைத்து இதை கூறுகின்றான். ஆக இந்த துவாவையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்கள். இதை தவிர இதர எவ்வளவு என்னென்ன துவாக்கள் நாம் கற்றிருக்கின்றோமோ குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் அதை நாம ஓதலாம் தொழுகையில். அதற்கு பிறகு 339வது ஹதீஸில் சலாம் சொல்லக்கூடிய ஹதீஸ் வருகின்றது. வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் உறவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால் தொழுதேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வலது புறத்தில் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று கூறினார்கள். பிறகு இடது புறத்தில் திரும்பி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று கூறினார்கள் என்று இவர் கூறியிருக்கின்றார். ஹதீஸ் அபூதாவூத் வரக்கூடிய ஹதீஸ். இங்கு கடைசியாக வார்த்தை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் இந்த இதுவரை சஹீஹான ஹதீஸில் பதிவாகி உள்ளது. இந்த அதிகப்படியான பரக்காத்துஹு என்ற இந்த வார்த்தை இது சஹீஹான ஹதீஸில் பதிவாகவில்லை. அதனால்தான் உலமாக்கள் இந்த ஹதீஸை சில உலமாக்கள் இதை என்ன தயீஃபான பலவீனமான ஹதீஸ் என்று கூறுகின்றார்கள். ஏனென்றால் இந்த அதிகப்படியான விஷயம் வந்திருக்கிறனால் சிலர் இதை அங்கீகரிக்கின்றார்கள். ஆக நமக்கு அங்கீகரிக்கப்பட்ட சஹீஹான ஹதீஸை நாம் பின்பற்றுவ வேண்டும். ஆக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் இதுவரை சொல்வது என்பது சுன்னாவாக இருக்கின்றது. ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார், ஒரு மனிதன் எப்பொழுதாவது அவன் வபரகாத்துஹு சேர்த்து கூறிவிட்டான் என்றால் குற்றம் பிடிக்கப்பட மாட்டான் என்று அவர் கூறியிருக்கின்றார். ஆக இதுவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுத முறையை நாம் பார்த்தோம். நாம் தக்பீரை கட்டுவதிலிருந்து சலாம் கூறுவது வரை அல்ஹம்துலில்லாஹ் நாம் நம்முடைய இந்த தொடர்ச்சிகளை பார்த்தோம். இதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு பிறகு என்னென்ன துஆக்களை ஓதுவார்கள் என்ற தொடர்ச்சியும் இருக்கின்றது. அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தொழுகையின் முறையை நாம் கற்றுக்கொண்டு நம்முடைய தொழுகையை நாம் அதன் போலவே ஆக்கி அல்லாஹுடைய அருளை பெற்று அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பை தேடி நம்முடைய தொழுகையை அழகான முறையில் தொழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருளானாக. மற்றும் தொழுகையுடைய கடமைகளையும் சுன்னாவையும் மற்றும் தொழுகையை அலங்கரிக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையும் நாம் பேணி நம் தொழுகையை நாம் ஆக்கிக் கொள்வதற்காக அல்லாஹ் நமக்கு உதவி புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.